Ready action. இருந்தா
ஓகேவா?
கேட்டோம்.
ஏன்டி சோகமா இருக்க? ரெண்டு நாளா ஒருத்தன் என்னை ஃபாலோ பண்ணிட்டே இருக்கான், ரொம்ப பயமா இருக்கு. யாரடி அவன்? நீ ஒன்றும் கவலைப்படாத.
சரி சொல்லுங்க, நீ ஆரம்பிக்கிற. ஓகே ம் ஆக்ஷன்.
சரி சொல்லுங்க.
உனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல.
அட சொல்லுங்க.
நிறைய பேர் லவ் ப்ரப்போஸ் பண்ணிருக்காங்க. ஆனா யாருமே
கட்டுப்பா.
இப்போ வந்து ஃபோன் வருது. இப்போ ஃபோனை எடுக்கிறீங்க, ஃபோன் வருது, எடுத்தாலும் ஆ சொல்லுங்கப்பா, அப்பானே சொல்லு, சொல்லுங்கப்பா, ஆஹ் இது மாதிரி சங்கீதா உங்கள்கிட்ட
அந்த போஸ்ட்
கண்ணம்மா.
என்னடாச்சு?
அண்ணே, அந்த பையனோட தான் நம்ம பாப்பா.
ஏய், நான் சொல்றத கேளு. வெளியூர்ல இருந்து ஆளா இருக்குடா.
ஓகே கட். எப்போதும் கை எடுக்கக்கூடாது. ஓகே.
கரெக்டா இருக்கா?
எடுத்துரு.
இல்ல இல்ல, நீங்க வரக்கூடாது.
ஆ
இல்ல கோபி, இன்னும் கொஞ்சம் ஒட்டி.
பார்த்துட்டேன்.
சிரிக்காத, சோகம்.
இந்த பிள்ளை நிக்க வச்சா சிரிப்பு தான் வரும்.
ஆக்ஷன்.
என்னானதோ என் காதலே.
பிரேம் விட்டு வெளில தான் போற.
வெளியே போதா ஃப்ரேம்.
ஹலோ
ஆ சொல்லுங்கப்பா.
மா, கீர்த்தனா அங்க வந்தாலாமா?
இல்லையப்பா, அவன் இங்க வரலையே.
சரி வந்தோம்.
சரிம்மா, வந்தா கால் பண்ணு.
ஓகேப்பா.
Okay cut.
கூடாது, லேசா கிராஸா இருக்கும்.
நான் தான் சொல்றேன், இது மாதிரி கீர்த்தனா அங்க வந்தாலாமா?
Ready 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 action.
Hello, ஆ சொல்லுங்கப்பா.
இது மாதிரி கீர்த்தனா அங்க உங்க வீட்டுக்கு வந்தாலாமா?
இல்லைப்பா, அவன் இங்க எதுவும் வரலையே.
வந்தா சொல்லுங்கம்மா.
ஆ ஓகேப்பா.
Okay cut.
சரியா? Ready action.
யாருன்னு தெரியுதா?
சிரிச்சு.